அனைவருக்கும் என்னுடைய மூகாம்பிகை அக்ஷய குபேர வணக்கங்கள். 2025 நடக்கக்கூடிய நிறைய கிரக மாற்றங்களில் மிக முக்கியமான ஒரு இணைவு வந்து பார்க்கும் பொழுது 12 ஆண்டுகளுக்கு பிறகு நடக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு இணைவாக சொல்லப்படக்கூடிய லக்ஷ்மி நாராயண யோகம், புதனும் குருவும் சேரும் பொழுது வரக்கூடிய ஒரு யோகமாக இது பேசப்படக்கூடியது. பொதுவாகவே கிரகங்கள் வந்து ஒரு ஒரு குறிப்பிட்ட ராசியில் குறிப்பிட்ட ஒரு இணைவை வந்து பெறும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா, அது ஒரு ஒரு கிரகத்துக்கும் ஒரு ஒரு இணைவில், அதாவது நட்பு சார்ந்த கிரகங்களை இணைவு பெறும் பொழுது அது ராஜயோகமாக மாறி அந்த சில குறிப்பிட்ட ராசிகளுக்கு வெற்றியை வாரி குவித்துரும். அப்படி பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா மீனத்தில் நடக்கக்கூடிய இந்த லக்ஷ்மி நாராயண யோகம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 ராசிகளுக்கு மிகப்பெரிய ஒரு யோகத்தை கொடுக்குது. இப்போ வரக்கூடிய சனி பயிற்சி, அதுக்கடுத்து வரக்கூடிய குரு பயிற்சி, ராகுகேது பயிற்சி, இப்படி எல்லாம் கணக்கில் எடுத்துக்கிட்டும். அதே சமயம் வந்து பார்க்கும் பொழுது அடுத்து வரக்கூடிய இந்த லக்ஷ்மி நாராயண யோகம், குருச்சந்திர யோகம், கஜகேசரி யோகம், இப்படி நிறைய யோகங்கள் உண்டு. யோகத்தில் பல வகையான யோகங்கள் உண்டு. எப்பயுமே ஒரு ஜாதகம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை பொறுத்தும் அந்த கிரக நிலைகள் சேர்ந்திருக்கக்கூடிய இணைவுகளை பொறுத்தும் உங்கள் ஜாதகத்தில் சுய ஜாதகத்தில் உங்களுக்கு யார் நல்லவன் செய்கிறான், யார் தடுக்கிறா, யார் முடக்கிறா, யார் கெடுக்கிறாங்கிற தெரிந்தும் அதுக்கு தகுந்த தசாபுக்திகளையும் அமைப்பையும் கால்குலேட் பண்ணி எடுக்கும் பொழுது தான் இந்த பலன்கள் உங்கள்கிட்ட வந்து சேருமா சேராதா அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. பொதுவான பலன்களை வச்சு தயவுசெய்து எதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறேன், முதலீடு போடுறேன், ஆஹா ஓஹோ அப்படி இருக்குது இப்படி இருக்குன்னு நினச்சிக்கிட்டு தயவுசெய்து எதுவும் பண்ணாதீங்க. உங்கள் சுயஜாதகத்தில் சொல்லாத ஒரு விஷயத்தையும் வேறு எந்த ஒரு பலனும் பொது பலன்களும் செய்யாதுங்கிறதும் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். பொதுவாக 2025 நடக்கக்கூடிய இந்த குருச்சந்திர யோகமானது மிகப்பெரிய ஒரு யோகமாக சொல்லப்படக்கூடிய அமைப்பு. ஒரு நல்ல லக்ஷ்மி நாராயண யோகம், லக்ஷ்மி கடாட்சத்தை பெறக்கூடிய யோகமாக ஒன்று இருக்குது. கிரகங்கள் அப்பப்போது வந்து மாதத்துக்கு ஒரு தடவை அந்த கிரக பயிற்சியானது நடந்து கொண்டே வந்தாலுமே கூட சில குறிப்பிட்ட மிக முக்கியமான கிரகங்கள் சில குறிப்பிட்ட ராசியில் இணையும் பொழுது அது மிகப்பெரிய ஒரு வெற்றியும் ஒரு மிகப்பெரிய ஒரு லக்கை ஏற்படுத்தி கொடுக்கும். அப்போ நினச்சி பார்க்க முடியாத நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சரண் லக்கை நமக்கு கொடுக்கும். அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா 2025ஆம் ஆண்டு நடக்கக்கூடிய இந்த மங்கள யோகமானது பிப்ரவரி மாதம் வந்து நடக்க இருக்கு. மிக முக்கியமான ஒரு யோகமாக சொல்லப்படக்கூடியது. அது வந்து பார்த்தீங்கன்னா வரக்கூடிய பிப்ரவரி 27ஆம் தேதியானது நடக்க இருக்கக்கூடியது. இது வந்து பார்த்தீங்கன்னா அது லக்ஷ்மி தேவியினுடைய அருளை பெறக்கூடிய ஒரு அமைப்பாக வரக்கூடியது. மீனத்தில் வந்து புதனும் குருவும் சேரக்கூடிய அமைப்பாக வரக்கூடிய ஒரு அமைப்பாக வருது. ஸோ அப்படி பார்க்கும்போது மீனத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இந்த லக்ஷ்மி நாராயணம் வர போகுது. பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா மீனத்துக்கு அதிபதி குரு, கேதுவனுடைய வீடு. இதில் மிக முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த மீனத்துக்கு எடுத்துட்டோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அது ஜலராசியாக இருக்கும் பொழுது இவங்க கையில் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு வழிகாட்டி, அடுத்தவங்களுக்கு வழிகாட்டுறது, அடுத்தவங்களுக்கு நல்ல விஷயங்களை செய்து கொடுப்பது, தங்கிட்ட வர்றவங்களை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய அளவுக்கு வந்து தன்னால் முடிஞ்ச அளவுக்கு நல்லது பண்ணி தூக்கி விட்ட ஒரு ஆளாக இருக்கக்கூடிய அவர்களுக்கு இந்த தனுசு மீனத்தை எடுத்தீங்கன்னா பார்த்தீங்கன்னாவே தெரியும், இவருடைய வாழ்க்கையில் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தவங்களுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருப்பாங்க. தன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு குரோத்தை கொடுக்காம ஒரு நிலையில் வச்சுருப்பாங்க.
நல்ல மனிதர்களுடைய லிங்க்கு, நல்ல மனிதர்களுடைய தொடர்பு, நல்ல எண்ணம், நல்ல சிந்தனை, நல்ல பேச்சு, சொல் எல்லாமே இருக்கும். ஆனால் அடுத்தவங்களுக்கு பிரயோஜனம் இருக்காது, இவங்களுக்கு பிரயோஜனம் இருக்காது. ஆனால் இந்த லட்சுமி நாராயண யோகம் வரும்பொழுது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக இந்த பிரச்சனைகள்லாம் மாறி உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். உங்கள் வருமானத்துக்கு ஒரு வழியை கொடுத்துரும். பணிபுரிபவர்களுக்கெல்லாம் பதவி உயர்வு, சம்பள உயர்வு, ஹைக்கு, ப்ரமோஷன் இதெல்லாம் கிடைக்க போகுது. வியாபாரத்தில் ஒரு நல்ல மாற்றம், குடும்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நண்பர்களுடைய முழு ஆதரவு, இதெல்லாம் கிடைக்க போகுது இந்த மீனராசிக்காரர்களுக்கு. அதற்கு அடுத்த வரக்கூடிய ராசி வந்து பார்த்தீங்கன்னா கும்பராசி. இந்த கும்பராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாவது வீட்டில் சொல்லப்படக்கூடிய இந்த லட்சுமி நாராயண யோகமானது வேலை மற்றும் தொழிலில் இருக்கக்கூடிய இந்த ப்ரெஷரெல்லாம் நீக்கி உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பொருளாதார ரீதியில் நல்ல மாற்றத்தை கொடுக்கும். வேலை கிடைக்காதவங்க எல்லாம் வேலை கிடைக்க ஆரம்பிச்சிடும். சார் இதில் வந்து கவர்மெண்ட் வேலை கிடைக்குமா அப்படின்னு கேட்டால் 100% கவர்மெண்ட் வேலை கிடைப்பதற்கெல்லாம் நல்ல வாய்ப்புகள் உண்டு. நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். கண்டிப்பாக குரு ஓரையில் ட்ரை பண்ணுங்கள், இல்லை சுக்கிர ஓரையில் ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த கும்பராசிக்காரர்களுக்கு வேலை கிடைக்காதவங்க வேலை கிடைச்சிரும். அதே மாதிரி தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அது மட்டும் இல்லாமல் எந்த ஒரு விஷயத்திலும் சரியான முடிவுகளை எல்லாம் எடுப்பார்கள். அது மட்டும் இல்லாமல் இப்போ இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய அந்த அழுத்தம்லாம் குறைஞ்சி ஒரு நல்ல மாற்றத்தை கிடைக்க போகுது. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் இந்த கும்பத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் மீனத்துக்கு போகும்போது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு நட்பு நிலையில் இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்களுக்கு வந்து பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்க போகுது. இதனால வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டூடெண்ட்ஸுக்கெல்லாம் படிக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு நாலேஜபிள் கொடுக்கும், நல்ல எக்ஸாமில் பாஸ் பண்ணக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்குது. ஸோ கும்பராசிக்காரர்களும் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல மாற்றத்தை கிடைக்க போகுது கும்பராசிக்கும். அதுக்கு அடுத்த வரக்கூடிய ராசி வந்து பார்த்தீங்கன்னா மிதுன ராசி. மிதுன ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 10ஆம் வீட்டில் வந்து நாராயண ராஜயோகம் நடக்கும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தொழிலில் ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். பணியிடத்தில் உயர் அதிகார இடத்துலலாம் நல்ல முன்னேற்றம். அதே மாதிரி இவங்க எதிர்பார்த்த ப்ரமோஷன், எதிர்பார்த்த இடத்துல டிரான்ஸ்ஃபரு, ஹைக் இதெல்லாம் நல்லபடியாக கிடைக்க போகுது. சிலருக்கு சம்பள உயர்வு சம்மந்தப்பட்ட விஷயங்கள், அந்த பெண்டிங் சம்மந்தப்பட்ட விஷயம், அரியர் சம்மந்தப்பட்ட விஷயம்லாம் இருந்துச்சு அப்படின்னா அதை கிளியர் பண்ணி கொடுத்துரும். குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் எல்லாம் தீரப்போது. வியாபாரிகளுக்கு நல்ல லாபம் பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போகுது. அதிர்ஷ்டத்தினுடைய ஆதரவு கண்டிப்பாக கிடைக்க போகுது. ஒவ்வொரு வேலையிலுமே வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து நடக்கக்கூடிய நிகழ்வுகள் எல்லாம் உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்க போகுது. இது வந்து ஒரு பொதுவான பலனாக எடுத்தாலுமே கூட உங்கள் ஜாதகத்தில் பொறுத்த வரைக்கும் புதனும் குருவும் எப்படி இருக்காங்கிறத பார்க்கணும். இப்போ தனுசு ராசிக்கும் மீனராசிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அதிபதி குரு பகவான்னா, அப்போ இவங்க ரெண்டு பேருக்குமே இந்த லக்னத்தில் பிறந்தவங்க, இந்த ராசியில பிறந்தவங்களுக்கு ஜாதகத்தில் புதனும் குருவும் எப்படி இருக்காங்கிறத ஒன்று பார்த்துக்கணும். இப்போ நான் கும்பத்துக்கு சொல்லியிருக்கேன், அதே மாதிரி வந்து மீனத்துக்கு சொல்லியிருக்கேன் அப்படின்னா இவருடைய ஜாதகத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா புதனும் வந்து பார்த்தீங்கன்னா குருவும் எப்படி இருக்காங்க தெரிஞ்சுக்கணும். அப்போ ஒரு ஆள் வந்து ஒரு ஜாதகத்தில் நல்லா இருந்தால் தான் அவர் கொடுக்கக்கூடிய நிலையில இருக்கிறாரா, தடுக்கக்கூடிய நிலையில இருக்கிறாரா, முடக்கக்கூடிய நிலையில இருக்காங்கிறத தெரிஞ்சுக்கணும். அப்போ உங்கள் ஜாதகத்தில் உங்களை யார் வழி நடத்துகிறார், யார் உங்களை கெடுக்கிறார், யார் உங்களை முடக்குகிறார், நான் செய்யக்கூடிய விஷயங்களுக்கெல்லாம் நல்லது நடக்குமா நடக்காதாங்கிறது ஒவ்வொரு 4 வருஷத்துக்கு அந்த மாற்றங்கள் வந்து கொண்டே இருக்கும். ஸோ அப்போ இந்த வயசுக்கு உங்களுக்கு எந்த நட்சத்திரம் போய்கிட்டு இருக்கு, எந்த லக்னம் போய்கிட்டு இருக்கு, உங்கள் ஜனன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அமைப்பு எப்படி, இதெல்லாம் கால்குலேட் பண்ணி எடுத்து அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு விஷயத்தை செய்வனை போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக எல்லா வெற்றியும் கண்டிப்பாக அடைய முடியும். சில காலகட்டத்தில் இது நடக்காதுன்னு தெரிஞ்சு அது 100% நடக்காது, அதை போய் நம்ம முட்டிட்டு இருக்கக்கூடாது. சில காலகட்டத்தில் இது நடக்கும்னு இருந்தால் அது 100% நடக்கும். நம்ம வந்து ஜஸ்ட் அப்ளிகேஷன் போட்டால் போதும். சில காலகட்டம் நமக்கு நடக்கவே நடக்காது, ரொம்ப நெகட்டிவாக தான் போகணும் அப்படின்னா ரொம்ப போட்டு டென்ஷன் எடுத்துக்கூடாது. அது எப்போ, எந்த மாதிரி நேரத்தில், எந்த காலகட்டத்தில் நம்மளுடைய அமைப்பு எப்படி இருக்குங்கிறதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் டீட்டெயிலாக கன்சல்டேஷன் எடுத்தால் தான் அதை நாங்கள் சொல்ல முடியும். ஸோ அதை நீங்கள் அடுத்த இதில் நீங்கள் பார்த்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் அடுத்த பதிவில் வேறு இணைவை பற்றி ஒவ்வொரு சிறப்பாக நம்ம பேசலாம். ஸோ டேட்டில் ஜாதகம் கன்சல்டேஷன் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி கன்சல்டேஷன் எடுத்துக்கோங்க. வேற ஒரு பதிவோட வேற ஒரு இணைவை பற்றி அடுத்த பதிவில் பேசலாம். நற்பவி, நல்லதே நடக்கட்டும். புதுசாக பார்க்குறவங்க ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நற்பவி.